அமீரகத்தின் ஷார்ஜாவில் உள்ள தொழில்துறை பகுதியில் இன்று பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக குடியிருப்பாளர்கள் மற்றும் அதை நேரில் பார்த்தவர்கள் கூறியுள்ளார்கள். இது குறித்து துபாய் ஷார்ஜா எல்லைக்கு அருகில் வசிக்கும் குடியிருப்பாளர் ஒருவர் கூறுகையில், நான் ஜிம்மில் ஒர்க் அவுட் செய்து கொண்டிருந்த போது வெளியே வானத்தில் கரும்புகை சூழ்ந்திருந்ததை ஜன்னல் வழியாக பார்த்தேன் என்று கூறியுள்ளார். மதியம் சுமார் 2:30 மணியளவில் ஷார்ஜாவிலிருந்து துபாய்க்கு சென்று கொண்டிருந்த வாகன ஓட்டி ஒருவர் கூறுகையில், தொழில்துறை பகுதியிலிருந்து அடர்ந்த புகை வெளியேறுவதை கண்டதாகவும் கூறியுள்ளார். இவர்களைப் போல மம்சார் கடற்கரைக்கு அருகாமையில் அபுகைலில் வசிக்கும் மற்றொரு குடியிருப்பாளரும் மதியம் 2:30 மணியளவில் அவரது வீட்டின் ஜன்னலில் இருந்து ஷார்ஜாவின் திசையிலிருந்து புகை வெளியேறுவதை கண்டதாகவும் கூறியுள்ளார். இதேபோன்று அப்பகுதியில் வசிக்கும் பல குடியிருப்பாளர்களும் கூறியுள்ளார்கள். இது குறித்து வெளியான புகைப்படங்களை பார்க்கும்போது தொழில்துறை பகுதியில் உள்ள கிடங்கில் ஏதேனும் ஒன்றில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டிருக்க கூடும் என தெரிகிறது. இருப்பினும் அந்த பகுதியில் என்ன நடந்துள்ளது என்பது பற்றி அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.